மன்னார்குடி ராஜகோபால சுவாமி டெம்பிள். ஓம் நமோ நாராயணா. பக்கத்தில் வந்து மண்டபம்லாம் கட்டிருக்காங்க. ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோயில் திருமண மண்டபம். அப்படியே முன்னால் வந்து ராஜகோபால சுவாமி கோயில் திருக்கோயில். வழியில் உள்ளது அப்படியா? கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா சீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கட்டையெல்லாம் கட்டியிருக்காங்க. பதினோரு கலசம் இருக்குது. இங்கே ஆஃபீஸ் ரூமு, அகோ அகோபில மடம், ஸ்ரீமத் அகோபில மடம். பக்கத்துலேயே அகோபில மடம், லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சன்னதி. இது தோத்தாத்திரி மடம், வானமாமலை மடம். பறவைகள் எங்கிருந்தோ வந்து இந்த கோபுரத்தில் சரணாகதி அடைகின்றன நம்மை போல. நாராயணா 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 நாராயணா.